BS4ல ஒரு V10 எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து BS6 type கிடையாது, BS4 engine. வெறும் 3,95,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். தமிழ்நாட்டில் 2016, அதுவும் FC insurance ஒரு வருஷம் கரண்ட்ல. யாரெல்லாம் அந்த ப்ரைஸ்ல தர முடியாது. வெறும் 2,95,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வாட்டி BS4ல ஒரு தோஸ்த ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கோம். பாடி வந்து புது பாடி கட்டியிருக்கு. வண்டி இன்ஜின் வந்து மணி மாதிரி இருக்கும். வண்டி வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 4 டயர் ஒரிஜினலாக இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு வண்டி வந்து டிரைவிங் கம்ஃபர்ட் வந்து நல்லா இருக்கும். ஸோ ஒரு லாங் டிரைவ் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு உடம்பு அலுப்புலாம் இல்லாமல் LPG என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 99,000 கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் கேட்குறோம். நிறைய பேர் ஃபுட் ட்ரக் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வேணா கூட இந்த வண்டி வந்து ஃபுட் ட்ரக்காகவும் கன்வெர்ட் பண்ணி தரலாம். அப்படி இல்லை நான் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்குறோம், கொரியர் ஓட்டுறோம், இல்லை லோக்கல் சவாரி ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டிங்க இருக்குது. எல்லா வண்டிக்குமே வந்து ஒரு 95% வண்டிங்க, எல்லா வண்டிங்க நம்ம கிட்ட இருக்கிற வண்டிங்க வந்து finance option all over the Tamil Nadu available இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், தோஸ்து, இன்ட்ரா, பொலிரோ, அதே மாதிரி food truck, low model cars எல்லாமே வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. எந்த வண்டினாலும் நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணி கொடுக்கலாமோ கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து ஃபோன்லேயே வந்து ஃபைனல் ரேட்டு கேட்குறீங்க, வீடியோவில் வண்டி பார்த்துட்டு. அதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி காலில் வந்து ஃபோன் பேசிட்டு அட்வான்ஸ் காசும் நம்ம வாங்குறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் எல்லாமே வந்து நம்ம ப்ரொசீடிங் பண்ணி கொடுப்போம். ஏன்னா நம்ம விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து யூஸ்டு வெஹிக்கிள் தான். ஸோ அப்படின்னும் போது நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும், ஃபினான்ஸில் வண்டி வேணும், காசே இல்லைனாலும் பரவாயில்ல ஃபினான்ஸில் வண்டி எடுத்துக்கிறோன்னு உங்களுக்கு நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் காசு வாங்க. நம்மளால் என்ன எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து லீஸ்ட் ப்ரைஸாக தான், ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்கிறோம். 2,70,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தால் இந்த வண்டிக்கு வந்து ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு லோனே வாங்கி கொடுக்கலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில வந்து உள்ள இன்டீரியரு, பாடி, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. மெகா எக்ஸல் ஒரு நல்ல வண்டி கிடைக்கிறது பெரிய விஷயமா தான் இருக்கு. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ். எல்லாரும் இப்போ நிறைய பேர் வந்து கோல்டு பிளஸ் கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே இந்த வாட்டி இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோனே வந்து ஃபுல் லோனே கிடைக்கும் இந்த வண்டிக்கு. சென்னையாக இருந்தீங்கன்னா, வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. எல்லாரும் ஃபோனில் வந்து வண்டி நல்லா இருக்கா, ரேட்டு ஃபைனல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் அந்த வண்டியோட ஒர்த் என்னன்றது உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4.50 சொல்கிறோம். அதுவும் நெகோசியபிள் தான். 2022 வந்து ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி ஒரு 22 போட்டோம், அந்த வண்டி போயிடுச்சு. இது இன்னொரு 22 எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டி வந்து நல்லா இருக்கு. கிலோமீட்டரும் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்கு. பாடி உள்ள இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்லா இருக்கு. அதாவது இப்போ இருக்கிற மார்க்கெட் ரேஞ்சுக்கு 2022ல 4.80 5 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே காம்படேட்டிவ் ப்ரைஸ் ஒரு 4.50 கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எல்லாரும் வந்து நம்ம கிட்ட லோ பட்ஜெட்ல தோஸ்து கேட்குறீங்க, அதுவும் BS4ல கேட்குறீங்க. அது இந்த வாட்டி BS4ல ஒரு தோஸ்து ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஒரு வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட்டு 4.50 கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டியில என்ன ப்ளஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாடி வந்து புது பாடி கட்டியிருக்கு. வண்டி இன்ஜின் வந்து மணி மாதிரி இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். இந்த வண்டி சென்னையாக இருந்தால் ஃபுல் லோன் ஆப்ஷனே ட்ரை பண்ணி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V30. எல்லாரும் வந்து டெஃப் ஆயில் இல்லாத வண்டி கேட்குறீங்க, பெரிய வண்டி லேட்டஸ்ட்டாக. ஸோ அதுக்கோசமே இந்த வாட்டி இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்ட்ரா V30 2023 model. FC வந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ஒரு 11 மாதம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனர். ஒரு புது வண்டி எடுத்தா என்ன கண்டிஷன்ல இருக்குமோ அதே கண்டிஷன்ல இருக்கு வண்டி. வண்டி வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 4 டயர் ஒரிஜினலா இருக்கு, எந்த ஒரு தேய்மானமே கிடையாது. வண்டி ரொம்ப லைட் லோடு தான் ஓட்டியிருக்காங்க. இன்ஜின் மணி மாதிரி இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் தமிழ்நாட்டில் யாரும் கோட் பண்ணாத ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். 6,95,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு சென்னையா இருந்தா லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.80 வரைக்கும் லோன் கிடைக்கும். வெளியூரா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இந்த வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியே வந்து நல்லா கட்டியிருக்காங்க. டயரு, இன்டீரியரு, இன்ஜினு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேட்டு வந்து நம்ம ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். எல்லாரும் ஃபோனில் வந்து ரேட்டு கேட்குறீங்க, ஃபைனல் பண்ண சொல்றீங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி ஃபோனில் அட்வான்ஸ் போட்டாலும் நான் வாங்க மாட்டேன். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும்னா நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஓம்னி 2010 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து இருக்கிற கண்டிஷன்லேயே தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க முடியாத விலை. அதுவும் 2010 மாடலு, LPG என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 99,000 கேட்குறோம்.
அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியும் கொடுத்துடலாம். வண்டி வந்து இருக்கிற கண்டிஷன்லேயே 99,000 கொடுத்துடலாம். அதுவும் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது வண்டி. இன்ஜின் வந்து பக்காவாக இருக்குது. ஒரு ஸ்கூல் ட்ரிப்புக்கு ஓடி இருந்த வண்டி தான். வண்டி வந்து இன்ஜின் வந்து மணி மாதிரி இருக்குது. இந்த வண்டியில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி வந்து LPG என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. உங்களுக்கு பெட்ரோலை விட கேஸில் வந்து மைலேஜ் நல்லா போகும். ஸோ ஒரு 8 சீட்ரு ஒரு மைலேஜ் நல்லா போகிற வண்டி, அதே மாதிரி வண்டி நாங்கள் கற்றுக்க போகிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நிறைய பேர் வெளியூர்லேருந்து இந்த ஸ்கூல் ட்ரிப்புக்கெலாம் வண்டி கேட்டிருந்தீங்களே, அவங்களுக்குலாம் வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்கூல் ட்ரிப்பு தான் ஓடின்னு இருந்தது. வண்டி வந்து இன்ஜின் வந்து தெளிவாக இருக்குது. இருக்கிற கண்டிஷன் அப்படியே கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்கணும் கொடுத்துடலாம். பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏசி 2016 மாடலு, சாதா டாடா ஏஸ். எல்லாரும் வந்து BS4 வண்டி சாதா டாடா ஏஸ் கேட்குறீங்க. அதாவது இது HD type இது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து சென்சார் வராது, சாதா வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2016 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,95,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். தமிழ்நாட்டில் 2016, அதுவும் FC insurance ஒரு வருஷம் கரண்ட்ல யாரெல்லாம் அந்த ப்ரைஸில் தர முடியாது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு 2.80லேருந்து 3 ரூபா வரைக்கும் சென்னையாக இருந்தால் லோன் கிடைக்கும். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஒரு BS4ல ஒரு நல்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா V10, எல்லாரும் வந்து நம்ம கிட்ட V10 வண்டி கேட்குறீங்க. ஸோ அதுக்கோசமே BS4ல ஒரு V10 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து BS6 type கிடையாது, BS4 engine. So எந்த மெக்கானிக்லாலும் இந்த வண்டியை பார்க்கலாம். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இது வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் வந்து இன்ட்ரா வந்து BS4ல யாராலும் கொடுக்க முடியாத ப்ரைஸ். இந்த வண்டி வந்து ரொம்ப நாள் நிற்காது. நேரில் வந்து வண்டி பார்த்து எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டி, பாடி, டயரு, இன்டீரியரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,95,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். BS4ல வந்து V10 கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. இந்த வண்டி ரொம்ப நாள் நிற்காது. வேணுன்றவங்க சீக்கிரமாக வந்து வண்டி வாங்கிட்டு போயிடுங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா XL 2018 model, 2 owner கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சியும் இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தான் இருக்குது. இருக்கிற கண்டிஷன்லேயே நம்ம வண்டி கொடுக்குறதா இருந்தால் 2,55,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டி வந்து இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸில் வந்து 3 ரூபா 3.25 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவும் 18 மெகா எக்ஸல. இந்த வண்டி வந்து நல்ல கண்டிஷனில், கூண்டும் நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது.
ஸோ நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஃபுட் ட்ரக் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2018 model, super ace mint, power steering வந்துடும், 5 கீர் வந்துடும். உங்களுக்கு வண்டி பிக்கப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா மாதிரி இருக்கும். இதோட இன்ஜின் தான் வந்து இன்ட்ராவில் இருக்குது. ஸோ அதனால வண்டி வந்து உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து நம்ம வெரி லோ ப்ரைஸாக தான் கோட் பண்ணியிருக்கோம். அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்லேயே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் வந்து நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் வந்து லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு சென்னையாக இருந்தால் ஒரு 2.50க்கு ஃபினான்ஸே வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி, பாடி, இன்டீரியரு, டயரு எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி வேணுன்றவங்க, அதுவும் ஃபினான்ஸ் ஆப்ஷனோட வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வந்து நிறைய பேர் ஃபுட் ட்ரக் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வேணா கூட இந்த வண்டி வந்து ஃபுட் ட்ரக்காகவும் கன்வெர்ட் பண்ணி தரலாம். அப்படி இல்லை நான் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்குறோம், கொரியர் ஓட்டுறோம், இல்லை லோக்கல் சவாரி ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸ் ட்ரக்கு 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துடலாம். பொலேரோலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் லிஃப்ட் மாடல் இது. ஸோ அதனால உங்களுக்கு வண்டி வந்து டிரைவிங் கம்ஃபர்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு லாங் டிரைவ் ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு உடம்பு அலுப்புலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் இந்த வண்டியில் என்னன்னா, இந்த வண்டி வந்து மேல்கட்டு. நிறைய பேர் வந்து மேல்கட்டு வண்டி கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 7,45,000 ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான் வண்டி. இந்த வண்டி வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் புது வண்டி பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா வருது, 10 லட்சம் ரூபா வருது. ஸோ நீங்கள் வண்டி வெளியில் கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 11.25 வந்துடுது. ஸோ அப்படின்னும் போது இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒர்த் ஆஃப் காஸ்ட் தான். நேரில் வந்து வண்டி பாருங்கள். வண்டி வந்து ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் வண்டியும் ஓடி இருக்குது. ஸோ இந்த வண்டி ரொம்ப நாள் நிற்காது. நேரில் வந்து வண்டி பாருங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ணாலும் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு சென்னையாக இருந்தால் ஒரு 6,80,000 ரூபா இல்லை 7 லட்ச ரூபா வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்கள், நம்மளால் பெஸ்ட்டாக என்ன பண்ண வேணும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப்பு. ஸோ எல்லாரும் வந்து சிட்டி பிக்கப் நிறைய பேர் கேட்குறீங்க, மேல்கட்டு வண்டி கேட்குறீங்க. நம்ம கிட்ட இந்த வாட்டி வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலும் இருக்குது, சாதா சிட்டி பிக்கப் மாடலும் இருக்குது. ஸோ ரெண்டு வண்டியுமே இருக்குது. ரெண்டுமே வந்து 23 தான். இது வந்து 22 23, ஃபேஸ் லிஃப்ட் வந்து 23 மாடலு. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நிறைய பேர் வந்து தண்ணி கேனுக்கு நல்லா ஹைட் பாடி கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். வண்டி வந்து 4 டயர் புது டயர் தான். கிலோமீட்டர் வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 7,35,000 ரூபா சொல்கிறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபா வரைக்கும் சென்னை இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெளியூராக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். எல்லாரும் வந்து நம்ம கிட்ட வந்து லோ பட்ஜெட்ல ஒரு கூண்டு வண்டி கேட்குறீங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து லோ பட்ஜெட் கேட்குறவங்களுக்காகவே இந்த வாட்டி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி எடுத்துன்னு இருக்கோம். வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2015 டாடா டைகரு, 2015 மாடலு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா தான் கேட்குறோம். அதுவும் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, நல்லா பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து உள்ள இன்டீரியரு, பாடி, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ணுவோம் பண்ணி கொடுத்துடலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, பக்காவாக இருக்கும். ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் பக்காவாக வண்டி ரெடி பண்ணியிருக்காரு அந்த கஸ்டமரு. இந்த வண்டி வந்து வேணுன்றவங்க நேரில் வந்து வண்டி பாருங்க. ஒரு சில பேர் வந்து லோ பட்ஜெட்டில் ஃபுட் ட்ரக்கும் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு கூட இந்த வண்டி வந்து ஃபுட் ட்ரக்காக கூட நம்ம கன்வெர்ட் பண்ணி தரலாம். அதுக்கு என்ன எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகுதோ நீங்கள் கொடுத்துடலாம். கேஷ் கட்டி எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒர்த்து. அதாவது லோ பட்ஜெட்டில் 2 ரூபா 2.25 ரூபா பட்ஜெட்டில் டாடா ஏஸ் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒர்த் ஆஃப் காஸ்ட் தான். நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். எந்த வண்டியுமே வந்து நம்ம வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸுக்கு தரல. எல்லா வண்டிக்கும் நம்ம கிட்ட நெகோசியேஷன் இருக்கு. நேரில் வந்து ப்ராப்பராக வண்டி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வியாபாரின்றதுனால நம்மளுக்கு வண்டி வந்து வாங்க விற்க தான் தெரியும். வண்டி ஓரளவுக்கு தான் நம்ம செக் பண்ணுவோம். என் கண்ணில் படாது, உங்கள் கண்ணில் படும். நேரில் வந்து வண்டி பாருங்க, ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்க, பண்ணி கொடுத்துடலாம். எது இருந்தாலும் நம்ம பண்ணி தரலாம். நேரில் வந்து வண்டி பார்த்து செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. லோ பட்ஜெட்டில் ஃபுட் ட்ரக் வேணுன்றவங்களுக்கு கூட இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் இந்த வண்டி நான் இருக்கிற கண்டிஷன்லேயே கொடுத்தா ஒரு ரேட்டு, ஃபுட் ட்ரக்காக ஆல்டர் பண்ணி கொடுத்தா ஒரு ரேட்டு. நேரில் வந்து வண்டி பாருங்க.